Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
Diwali ஸ்வீட்ஸ்க்கு October fifteen to nineteen D K மஹால்ல நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேலாவை விசிட் பண்ணுங்க.
Sacred Needs உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பூஜா ஐடல்ஸ் அண்ட் பூஜா ஆர்டிகல்ஸ்க்கான ஒரே இடம். Visit sacred needs dot com.
Vijay போன்றவர்கள் பல நிரூபிக்க நினைச்சாங்கன்னா அது வந்து ஸ்டாலினுக்கு தான் லாபம். திமுக அணி வேட்பாளருக்கு எதிராக எதிரணியில ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளர் தான் இருக்க முடியும். இப்போ எடப்பாடி பாஜக ஒரு வேட்பாளர், விஜய் ஒரு வேட்பாளர், சீமான் ஒரு வேட்பாளர்னு மூணு வேட்பாளர் இருக்கிறதுக்கு இப்ப வாய்ப்பு இருக்குது. ஒன் டு ஒன்னா ஒரு வேட்பாளர் தான் இருக்கணும். அப்படி ஒரு வேட்பாளர் நின்று ஒரு சிஎம் சொல்லி ஸ்டாலினை எதிர்கொண்டா ஸ்டாலினை தோக்கடிக்க ஒரு வாய்ப்பு வரும்.
நம்மள நம்ம தனிச்சு நிக்கிறதே திமுகவுக்கு சாதகமா போகுன்றது சீமான் அவர்களுக்கும் தெரியும் இல்லையா?
ஆமா தெரியும். உங்களால தான் ஜாதிவாரி கணக்கெடுப்புல பாமகவை எதிர்கொள்ள முடியாம ஈரோ விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுன எடப்பாடி எங்க, துணிஞ்சு நிற்கக்கூடிய சீமான் எங்க?
இல்ல, இது ஒரு வெற்றி கூட்டணியா மாறும் அப்படின்றதுனால தானே சார் விஜய் வந்து சேர்த்துக்கலாம் கட்சியில, எங்களோட வரட்டும் அப்படின்னு டிவிகா கொடி பறக்குது இபிஎஸ் அவர்களுடைய மாநாட்டுல.
பலன் நிரூபிக்காத ஒருவர் தன் கையில வராத ஓட்டை டிரான்ஸ்பர் பண்ண முடியாது. விஜய் பலன் நிரூபிக்காதவர்.
அப்ப சரி, அப்போ இவங்களோட கூட்டணின்றது
ஒருத்தர் கை ஒருத்தர் கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்பர் பண்ணிட முடியாது. அவர் தனிச்சு நின்னா எடப்பாடியை பாதிக்கும். அதனால எடப்பாடி அவருக்கு கொஞ்சம் சீட்டை கொடுக்க முயற்சி பண்ணலாம். சார் எடப்பாடி நம்பி ஜெயிக்க முடியாது சார். எடப்பாடி ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. அதனால இவங்க திமுக ஆப்ஷனை ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post. Fact sir, இது உண்மை, நடந்த உண்மை.
கடந்த முறையும் நான் உங்ககிட்ட கேட்டேன் சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல அப்படி என்ன உங்களுக்கு போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்த யாருமே வந்து விஜய் அவர்கள் வந்து அவருக்கும் எதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடோடு இருக்காங்க.
நான் அந்த மேட்ரே சப்ப மேட்ருன்னு தூக்கி போட்டுட்டேன். கள்ளக்குறிச்சி சாராய சாவு மாதிரி இது ஒரு சப்ப மேட்ரு. கள்ளக்குறிச்சி சாவ சாராய சாவு விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டுங்கிறது எப்படி சப்பை ஆகும்னு நான் எலெக்ஷனுக்கு முன்னே சொல்லி ஸ்கோர் பண்ணணும். ஜான் ஆரோக்கியசாமி மோசடி பண்றாருங்கிறத
இல்ல, அதுல அவங்க நேரடியா இல்ல சார், இதுல அவங்களுடைய கூட்டம், அவங்களுக்கு வந்த மக்கள்.
நான் நேரடி இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாதுங்க. இதெல்லாம் சப்ப மேட்ரு, இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது.
கரூர்ல விஜய் நின்னா ஜெயிச்சிருவாருன்னு சொன்னாங்க சார். இருபத்தி ஆறுல சீமான் சிஎம் ஆயிருவாரா சார்?
சீமான் பதினேழு சதவீத வாக்கெடுப்பார்.
எப்ப சிஎம் ஆவார்? இல்ல, இப்போ நீங்க சொன்ன மாதிரி அப்படியே வந்து இரட்டிப்பு மடங்கா வந்து வாக்கு வங்கி மாறினாலுமே கூட ஒரு ஆட்சி அதிகாரத்தை வந்து அவர் எப்போ பிடிப்பார் அப்படின்ற அந்த கேள்வி திரும்ப திரும்ப வந்து நிக்குது இல்லையா?
இது ஆடு நனையுதுன்னு ஓநாய்கள் கவலைப்படத்தான் செய்யும். ஓநாய்கள் கவலைப்படணுங்கிறதுக்காக
அப்ப எதை நோக்கி அந்த போட்டி?
தமிழ் தேசிய அரசு நிறுவனம் அவர் போறாரு. அவர் தனிச்சு நிற்கிறது வரை ஸ்டாலின் தான் இங்க சிஎம், கருணாநிதி குடும்பம் தான் இங்கே ஆட்சியில் நடக்கும்.
அது தெரிஞ்சதுதான் அவரு.
அப்போ அதுக்கு நீ மாத்தி யோசிங்க.
ஆ
Ravindran Duraisamy சொல்றத பிரச்சாரம் பண்ணிட்டு போட்டு விஜய், எடப்பாடி நான் சொல்றதை கேட்கட்டு ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்டுறேன். ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும். ஒன் டு ஒன்ல தான் ஏன் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்? ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்தில் இருக்கிறாரு. எங்க அண்ணன் திருச்சி வேலுச்சாமிக்கு அது தெரியும். அந்த உயரத்தில் ஸ்டாலின் கூட்டணியோட இருக்கிறார். நான் அண்ணன் அண்ணன் காமராஜ் கூட கம்பேர் பண்ணாரு. என் அண்ணன் அது எனக்கு அவர் உரிமை உண்டு, அவர் என்ன தட்டி கேட்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். அப்போ நீங்கள் இந்த உயரத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை ஒன் டு ஒன் இல்லாமல் எப்படி தோக்கடிக்க முடியும்? ஸ்டாலின் நாற்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டில் இருக்கிறாரு. நாற்பத்தி ஏழு சதவீதம் அவர் தலைமைக்கு விழுந்தது. தாரை கத்பட்டுக்கு விஜயவசந்தோட ஓட்டு அதிகம். இது முந்தைய காலகட்டங்களில் பார்லிமெண்ட்டில் திமுக காங்கிரஸ் ஜெயித்தாலும் இடைத்தேர்தலில் அண்ணா திமுக ஜெயிக்கும். திருவட்டாறு, பனைமரத்துப்பட்டி ராஜாராமன் ஜெயிக்கும். கடைசியாக நடந்த பத்தொன்பதுல கூட ஐம்பத்தி மூணு சதவீத ஓட்டு எடுத்து ராகுல் காந்தி தலைமை போச்சுது. இடைத்தேர்தலில் நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் ஸ்டாலினுக்கே கிடைச்சிது. ஆனால் இன்னைக்கு இடைத்தேர்தலில் ஸ்டாலின் உயர்ந்து நிற்கிறாரு. எடப்பாடி சீமானுக்கு கீழே நாலாவது போயிருக்கிறாரு. அதிமுக ஆட்சிக்கு வந்த முதல் முதல் ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில சீமானு கீழே நாலாவது போயிருக்கிறாரு. ஸோ அந்த டைனமிக்ஸ் சேஞ்ச் ஆயிருக்குது. இந்த சூழ்நிலையில நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குங்கிறது ஸ்டாலினுக்கு வாக்கு தான். நாற்பத்தஞ்சுக்கு அவர் குறைய மாட்டார். அப்போ அவரை தோக்கடிக்கணும்னா எல்லாரும் சேர்ந்து பல நிரூபிச்ச எல்லாரும் சேர்ந்து ஒன் டு ஒன் பண்ணாதான் இது பண்ண முடியும். அதுல விஜய் போன்றவர்கள் பவன் கல்யாண் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு தான் போகணும். விஜய் போன்றவர்கள் பல நிரூபிக்க நினைச்சாங்கன்னா அது வந்து ஸ்டாலினுக்கு தான் லாபம்.
ஒன் டு ஒன்னா எப்படி சொல்றீங்க சார்? இப்போ வந்து
ராஜாஜி அறுபத்தேழு அண்ணாவும் ராஜாஜியும் கொண்டு வந்த மாதிரி திமுக அணி வேட்பாளருக்கு எதிராக எதிரணியில ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளர் தான் இருக்க முடியும்.
ம்
இப்போ எடப்பாடி பாஜக ஒரு வேட்பாளர், விஜய் ஒரு வேட்பாளர், சீமான் ஒரு வேட்பாளர்னு மூணு வேட்பாளர் இருக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. ஒன் டு ஒன்னா ஒரு வேட்பாளர் தான் இருக்கணும். அப்படி ஒரு வேட்பாளர் நின்று ஒரு சிஎம்ஐ சொல்லி ஸ்டாலினை எதிர்கொண்டா ஸ்டாலினை தோக்கடிக்க ஒரு வாய்ப்பு வரும். அப்பவும் ஸ்டாலின் காமராஜ் பண்ண தவறுலேருந்து பாடத்தை படித்து டிடிவியை உள்ள எடுப்பார், ஓபிஎஸ் உள்ள எடுப்பார், பிரேமலதா அம்மையாரை உள்ள எடுப்பார், திருமாவளவனை காம்ப்ரமைஸ் பண்ணி எடப்ப ராமதாஸை உள்ள எடுக்கலாம். அதுலேயும் ஸ்டாலின் தவறுலேருந்து பாடம் படித்து பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடியவர். ஸோ ஸ்டாலினை தோற்கடிக்குங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. ஹார்டர் நட் டு கிராக். ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷனில் இருக்கிறார். அறுபத்தேழு காமராஜை தோக்கடிச்ச மாதிரி தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன் வேணும். அது எடப்பாடி போன்றவங்க என்னோட கருத்தை கேட்டாங்கன்னா ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்டலாம். எடப்பாடி தலைமையில ரெண்டு ஜாதி ஆதிக்கம் பண்ணி சமூக நீதி சூறையாடுறதுக்கெல்லாம் பறையரும் ஓட்டு போட மாட்டாங்க, செங்குந்தரும் ஓட்டு போட மாட்டாங்க, அருந்ததியும் ஓட்டு போட மாட்டாங்க. அது ரிசல்ட்ல தெரியும். நான் தரவுகளோட தான் ஏன் சொல்றேன். ஈரோடு கிழக்குல பூத் வைஸ் பார்த்தா எடப்பாடிக்கு செங்குந்தர் ஓட்டு இல்லை, பத்து சதவீதத்துக்கு கீழே, பறையர் ஓட்டு இல்லை, அருந்ததியர் ஓட்டு இல்லை, நாயுடு ஓட்டு இல்லை. அப்ப எப்படி அவர் ஜெயிப்பாரு? ஸோ இதுக்கெல்லாம் சில வியூகங்கள் இருக்கு. ரவீந்திரன் துரைசாமி சொன்னதை கேட்டு வந்தா அது ஸ்டாலினுக்கு ஒரு ஃபைட்டு கொடுக்கலாம்.
சார், இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் படி விஜய் அவர்கள் தனித்திருக்கார், இன்னும் எந்த கூட்டணியும் கிடையாது. பாஜக அதிமுக ஒரு அணியில் இருக்காங்க, சீமான் அவர்கள் தனித்திருக்கிறார், திமுக கூட்டணி ஒரு பக்கம் இருக்கு. இவரும் நீங்க சொன்ன மாதிரி திமுகவை எதிர்த்து தான் அரசியல் களம் ஆடிக்கிட்டே இருக்கார் சீமான் அவர்கள். இப்போ இந்த இதே ஒரு சினாரியோவோட இந்த இந்த தேர்தலில் நம்ம எதிர்நோக்கினா திமுக நம்மள நம்ம தனிச்சு நிக்கிறதே திமுகவுக்கு சாதகமா போகுன்றது சீமான் அவர்களுக்கும் தெரியும் இல்லையா?
ஆமா தெரியும்.
அப்ப தெரிஞ்ச அந்த அந்த ஆட்சியை வரட்டும்.
அதான் எடப்பாடி, எடப்பாடிக்கும் அதான பொசிஷன். நான் சொல்றதை எடப்பாடி கேட்கட்டு, எடப்பாடிக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன்.
இல்ல பாஜகவே சீமான் அவர்களை வரட்டும் தானே சொல்றாங்க சார்.
அதுதாங்க நான் சொல்ற மாதிரி வரட்டு. எடப்பாடி தலைமையில் ரெண்டு ஜாதி சமூக நீதி சூறையாடுறதுக்கு சமூக நீதியை பற்றி பேசக்கூடிய கன்சிராம் மாண்டக்கூடிய சீமான் போனோம்.
சீமான் பறையர் அதிகாரத்துக்கும் வண்ணார் செங்குந்தர் நாவிதர் குயவர் அதிகாரத்துக்கும் தேவேந்திர குல வேளாளர் அதிகாரத்துக்கும் நாடார் அதிகாரத்துக்கும் செங்குந்தர் அதிகாரத்துக்கும் உடையார் அதிகாரத்துக்கும் அகமுடையார் அதிகாரத்துக்கும் ஒடுக்கப்பட்ட அரசியல் பிரதிநிதித்துவம் குறைஞ்ச சமூகங்களுக்காக மீனவர்களுக்காக நிற்கிறாரு. எதுக்கு ரெண்டு ஜாதி ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பின்னாடி சீமான் போனோம்? இந்த ஜாதிகளுக்கெல்லாம் எடப்பாடியால பலன் சொல்லி தட்டி தூக்கி துரத்திக்கு போட்டுட்டு பதினேழு சதவீதம் ஈஸியா ஏறி போக முடியும். கன்சிராம் ஸ்ட்ராட்டஜி இருக்கு, துணிச்சல் இருக்கு, வீரம் இருக்கு, ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ். உங்களால தான் ஜாதிவாரி கணக்கெடுப்புல பாமகவை எதிர்கொள்ள முடியாம ஈரோ விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடுன எடப்பாடி எங்க, துணிஞ்சு நிற்கக்கூடிய சீமான் எங்க?
அப்ப எப்படி இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து கன்சாலிடேட் ஆகி திமுக வந்து பீட் பண்ணணுன்றது பாசிபிள் ஆகுன்றீங்க?
பாசிபிலிட்டி குறைவு தான். ஒரு வேளையில என் ஸ்ட்ராட்டஜியை கேட்டா ஒரு வாய்ப்பு வரலாம். கேட்கட்டு எடப்பாடி பழனிசாமி நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
இல்ல அந்த கூட்டே எப்படி உருவாகுன்றது தான் சார்.
அதான் என் பேச்சை எடப்பாடி கேட்டா நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். எல்லாம் உங்ககிட்ட ஓப்பனா சொல்ல முடியாது.
ஓகே.
பவன் கல்யாண் ஸ்டாண்டை விஜய் எடுக்கட்டு நான் அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன்.
இப்போ இந்த சினாரியோல சார்,
எதுக்குங்க சமூக நீதி சூறையாடுறதுக்கு ரெண்டு ஜாதி ஆதிக்கம் பண்ணதுக்கு ஓட்டை போட்டுட்டு ஏமாளி இழிச்சவனா போகணுமா? ஒவ்வொரு ஜாதிக்கும் அதிகாரமுங்க. கன்சிராம் அதிகாரத்துக்கு வந்த பிறகு சாமர்ஸோட எம்பவர்மெண்ட் எப்படி இருந்தது, அதே மாதிரி சீமான அதிகாரத்துக்கு வந்தால் அது பறையருக்கு எம்பவர்மெண்ட், தேவேந்திர குல வேளாளருக்கு எம்பவர்மெண்ட், வண்ணார் நாவிதர் குயவருக்கு முக்கியத்துவம், செங்குந்தருக்கு எம்பவர்மெண்ட்டுங்கிறத முன்னெடுத்துட்டு சீமான் போறாரு. இதுல ரெண்டு ஜாதி ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி கிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கு அரசியல் பண்றாங்க.
இப்போ நீங்க சொல்ற கணக்கீடு படி சார், பாஜக கேட்டிருந்தாங்க இவங்க விஜயும் வரட்டும் சீமான் அவர்களும் வரட்டும் அப்படின்றது நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஏற்கனவே அவர் வந்த புதுசுலேயே பேசியிருந்தாரு. இப்போ விஜய் அவர்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்க என்னதான் வந்து பாஜகவை எதிர்த்து அரசியல்ல வந்து கொள்கை எதிரின்னு சொன்னாலும் கூட ஒரு எதிர்பார்ப்போடவே இருக்காங்க இல்லையா, பாஜகவும் சரி அதிமுகவும் சரி தவெக வரணும்னு. அப்ப அது என்ன கணக்கீடுன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அவங்க வந்து பாஜக தோல்வி மைனஸ் தான் போனாங்க. அது பிறகு என்டிஏ மோடி சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டாருன்னா பதினெட்டு எட்டை சொல்லிட்டுன்னா அது ஒரு டூ தேர்ட் ஏரியாவில் எடப்பாடி மூணாவது பேருவாருன்னு ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்கு தான் அவர் மைனஸ் சொன்ன தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி, எந்த பலனும் காங்கிரஸாலையும் பாஜக கிடையாதுன்னு சொன்னவர் பாஜக காம்ப்ரமைஸ் ஆனார். அதைத்தான் சீமானே சொல்றாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா பதினஞ்சு சீட்டு நீங்க ஜெயித்திருப்பீங்க, ரெண்டு மந்திரி வந்திருக்கு வந்திருக்கும். சட்டமன்றத்தில் பாஜகவுக்கு என்ன இருக்கு, என்ன மோடி சிஎம்மா சொல்லிடுவாரு, அண்ணாமலை அதை எக்ஸிக்யூட் பண்ணிடுவாருங்கிற அச்சத்துல நீங்க பாஜக சரண்டர் ஆயிருக்கீங்கன்னு எடப்பாடி அடிக்கிறாரு சீமான். இது உண்மையா இல்லையாங்கிறத மனச்சாட்சி உள்ளவங்க சொல்லட்டு.
இல்ல இது ஒரு வெற்று கூட்டணியா மாறும் அப்படின்றதுனால தானே சார் விஜய் வந்து சேர்த்துக்கலாம் கட்சியில, எங்களோட வரட்டும் அப்படின்னு டிவிகா கோடி பறக்குது இபிஎஸ் அவர்களுடைய மாநாட்டுல.
பலன் நிரூபிக்காத ஒருவர் தன் கையில வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
இல்ல, அது ஒரு பாயிண்ட் மட்டும் வச்சே நம்ம பேசிட்டு இருக்கோமே சார்.
என் பாயிண்ட் அதுதான், ரிசல்ட் வந்தால் தான் அது தெரியும்.
இல்ல, ஆனா அப்போ அவங்களுக்கு அந்த அரசியல் முதிர்ச்சி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இபிஎஸ் அவர்களாகட்டும் பாஜகவாகட்டும்.
டெஸ்பரேட், அது அதான் டெஸ்பரேட்டா இருக்கிறாங்க. பாஜக மைனஸ்ன்னு சொன்னவங்க தானே அண்ணாமலை சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா ஒரு நூற்றம்பது தொகுதிக்கு மேலே மூணாவது பேர் ஒன்று அசம்பிளி எலெக்ஷனில் போய் பாஜக கூட போயிருக்காங்க. மக்களவை தேர்தலே பாஜக மைனஸ்ன்னு சொன்னவர் தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக கூட சேர்ந்தனால கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வராதனால தானே தோத்தனாரு. இப்போ அந்த பாஜக கூட ஏன் போறாரு? நேத்தானுங்க சொன்னாரு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத அணி பாஜகவும் காங்கிரஸும்னு. நாலு பேர் அரசியல் விமர்சகங்கள்லாம் இதை மறைச்சிட்டு பேசிட்டானா மறைஞ்சிருமா? உண்மை மறைஞ்சிருமா? நடந்த விஷயத்துல யாரும் அறிவு நாணயம் பற்றி பேச முடியாது. நாளைக்குள்ளது எப்படியும் ப்ரெடிக்ட் பண்ணுங்க. நீங்க ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணலாம், நான் ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணலாம். நடந்த விஷயத்தை மறைச்சிட்டு பேசியது intellectual dishonesty. Intellectual dishonest people தான் வந்து அரசியல் விமர்சனம் பேசிட்டு இருக்கான்.
இல்ல, பாஜக அதிமுக கூட்டணி சமயத்துல ஏன் இந்த கூட்டணின்னு சொல்லும்போது திமுகக்கு எதிரான வாக்குகள் சிதற வேண்டான்ற ஒரே நிலைப்பாடுல நாங்க இந்த கூட்டணி அமைச்சிருக்கோம்.
ஏங்க நம்ம நிர்மலா சீதாராமன் வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசிட்டு போறாங்க. இது இலகணேசனுக்கு உள்ள அங்கே அந்த ரெஸ்பெக்டை கொடுக்கறதுக்கு ஸ்டாலின்ட்ட கொடுத்து மோடி கொடுக்க விடுறாரு. விஜயே சொல்றாரு டிஎம்கேயும் பிஜேபியும் ஹேண்ட் இன் குளோங்கிறாரு. சீமானும் அதை தான் சொல்றாரு. அப்போ இந்த பொய்மாலங்கள்லாம் ஏன் பண்ணிட்டு இருக்கிறீங்க? சசிகலா தான் சசிகலா தான் பேசுனீங்க. சாக்கடை ஜலம் முன்னாலும் வீடு தீப்பற்றி எரியும் போது அதை கொண்டு அணைக்கணும்னு என் மதிப்புக்குரிய சத்திரன் குருமூர்த்தியே சொன்னார். மதிப்புக்குரியவர் தான், கருத்துனா கருத்து தான் யாருனாலும். அவர் சொன்னது தப்பாச்சு, நான் சொன்னது சரியாச்சு. எமர்ஜென்சி ஹீரோ சுப்பிரமணிய சாமி சொன்னது தப்பாச்சு, நான் சொன்னது மோடிக்கிட்ட எடுபட்டு. இல்ல கணேசன்ஜி பெரிய தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர், அவர் சொன்னது தப்பாச்சு, நான் சொன்னது மோடிக்கிட்ட எடுபட்டது. ஹெச் ராஜா பெரிய இன்டலெக்சுவல், சிதம்பரத்தோடலாம் இன்டலெக்சுவல், அவர் சொன்னது தப்பாச்சு, நான் சொன்னது சரியாச்சு. என் பங்காளி பொன் ராதாகிருஷ்ணன் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன், இந்த இயக்கத்துக்காகவே தன்னை அர்ப்பணிச்சவன், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் பாஜக அவன் தான் இன்னைக்கு அண்ணாமலைக்கு அடுத்தபடியாக தமிழக பாஜகவில் செல்வாக்குள்ள ஒரு தலைவர். அவர் சொன்னது தப்பாச்சு, நான் சொன்னது சரியாச்சு. அப்போ தேசிய கட்சிகளில் ரெண்டும் நடக்கும்.
அப்போ ஒருவேளை சார், இப்போ இந்த இதே கணக்குப்படியே இவங்களுடைய எதிர்பார்ப்பு பாஜக அதிமுக தவெக அப்படின்ற ஒரு அணி வந்தாலும், இல்ல வந்தாலுமே சார், நீங்க சொன்ன மாதிரி திமுக தான் ஜெயிக்க போகுது, அந்த வாக்குகளை பிரிக்கிற இடத்துல வந்து சீமான் அவர்கள் இருப்பாங்க அப்படின்னா இந்த மூணு பேர் சேர்ந்த கூட்டணியினுடைய பலம் என்னவா இருக்கும்?
இதே ஒரு இதே ஒரு இமேஜினரி தான். விஜய் பலம் நிரூபிக்காதவர்.
அப்ப சரி, அப்போ இவங்களோட கூட்டணின்றது
ஒருத்தர் கை ஒருத்தர் கையில வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியாது. அவர் தனிச்சு நின்னா எடப்பாடியை பாதிக்கும். அதனால எடப்பாடி அவருக்கு கொஞ்சம் சீட்டை கொடுக்க முயற்சி பண்ணலாம்.
பெரு பெரிய ஒரு மாற்றத்தையோ.
அப்படி சிவாஜி மாற்றத்தை உருவாக்க இல்லையா? அறுபத்தி ஏழுல ஆறு சதவீத ஓட்டு டவுன் இல்லை. ஜானகி அணிக்கு சிவாஜியால ஓட்டு கான்ட்ரிபியூட் பண்ணலையே. நாற்பத்தி ஏழு தொகுதியில் நாலு சதவீதம் அஞ்சு சதவீதம் ஓட்டு தானே. வடிவேல் கான்ட்ரிபியூட் பண்ணலையே. ராதிகா இருந்தும் அது ஜெயித்தது, ஆனால் ராதிகா கான்ட்ரிபியூட் பண்ணல. ஆல்ரெடி அவங்க முப்பத்தெட்டு சதவீதம் ஓட்டு எடுத்த அணி தான், முப்பத்தெட்டு எடுத்துட்டு போனாங்க. பாக்கியராஜ் இருந்தும் ஜெயித்தது, ஆனால் பாக்கியராஜ் கான்ட்ரிபியூட் பண்ணல. ஆல்ரெடி திமுக அதிமுக காங்கிரஸ்னா ஐம்பத்தஞ்சு வரும். ஸோ பலம் நிரூபிக்காதவர் எங்கேருந்து ஓட்டை கொண்டு வருவார்? உங்க கையில் இல்லாத ஓட்டை நீங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? விஜயகாந்த் டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, எட்டு புள்ளி ரெண்டு எடுத்தாரு, பத்து எடுத்தாரு. அவர் ஜெயலலிதாவுக்கு வட தமிழகத்தில் பதினஞ்சு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, மேற்கு தமிழகத்தில் பத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, தென் தமிழகத்தில் ஒரு ஆறு ஏழு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. மொத்தத்தில் ஒரு பத்து சதவீத ஓட்டுக்கு மேலே டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு முப்பத்தி ஏழு சதவீத வாக்கு கிட்ட எடுத்து ஒரு பதிமூணு எம்பி ஜெயித்திருந்தாங்க. விஜயகாந்துக்கு ஓட்டும் சேர ஒரு ஐம்பது சதவீத ஓட்டுக்கு மேலே வந்தது. திமுக எதிர்ப்பு ஓட்டு ரெண்டு மூணு பர்சன்ட் ஓட்டு வந்திருக்கும், பொருந்தா கூட்டணி ஓட்டுகள் அது இதுன்னு. ஸோ ஐம்பது சதவீத ஓட்டு எடுத்து ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பல நிரூபித்த ராமதாஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, பல நிரூபித்த மூப்பனார் டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. ஜெயலலிதா அம்மையாருக்கு வாக்குகள் காங்கிரஸ் ஓட்டு, சிபிஎம் சிபிஐ ஓட்டு ஒரு ஐம்பது சதவீத ஓட்டு எடுத்து ஜெயலலிதா அம்மையார் திமுக வீழ்த்தினாங்க. இப்போ எடப்பாடி இருக்கிறதே இருபது சதவீத ஓட்டில் தான் இருக்கிறாரு. பாஜக அணியில் உள்ள பதினோரு சதவீத ஓட்டில் அண்ணாமலை என்ன முடிவு எடுக்காருன்னு தெரியாது. இந்த நாடார்கள் எடப்பாடிக்கு ஏன் ஓட்டு போடணும்? ஐயா வைகுண்டரை தூக்கி பிடிக்கக்கூடிய தாள கிடப்பாரு தற்காப்பதே தர்மம்னு ஐயா வைகுண்டர் வழியில் கூட சீமானுக்கு போடலாம், பார்லிமெண்ட்ல வேணா மோடிக்கு போடலாம், அசம்பிளியில் சீமானுக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. பட்டியல் வெளியேற்றத்தை முன்னிறுத்தக்கூடிய தேவேந்திர சீமானுக்கு தான் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுன்னு இருக்குது. முத்தரையர்கள் ஓட்டு வந்து முழுமையாக எடப்பாடி கிடைக்குமாங்கிறது டவுட்டாக இருக்குது. பிராமணர்களே பாரதியாருக்கு பாரதரத்னா கேட்கக்கூடிய சீமானுக்கு போடணும்னு நினைக்கிறாங்க. சொல்லி சில வியாபார பிராமணர்கள் மெப்பு வச்சிருக்கிறவன் தான் அதை தெரியாம மறைச்சிட்டு திர்றான். சாதாரண பிராமணர்கள் ரவீந்திரன் துரைசாமி கருத்தில் நிற்கிறாப்புல. அப்போ எடப்பாடி தலைமையில் எங்க தேரும்?
அண்ணாமலை அவர்களை எடப்பாடி பழனிசாமி தானே சிஎம் ஆகணும்னு தானே பேசிட்டு இருக்காரு சார்.
சீட் ஷேரிங் வரும்போது தான் அண்ணாமலை யாருன்னு காட்டுவார்.
ஆனா இப்ப பேசுறதெல்லாம் வெறும்
பேசுறார் பேசுறார். ஏன்னா பேசலைன்னா இவர் இந்த கூட்டணி உடைக்க பார்க்குறாருன்னு மேலே நயினார் வந்து மற்ற மற்ற தலைவர்கள் வந்து புகார் கொடுக்கலாம்.
இப்ப திரும்பவுமே இந்த கரூர் நிகழ்வை நம்ம பேசலாம் சார். நீங்க சொன்ன மாதிரி இவர் அன்டெஸ்டட் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆஹ் இப்ப நீங்க சொன்னபடி விஜய் அவர்கள் வந்து அன்டெஸ்டட் அப்படின்னு சொன்னாலுமே கூட இந்த ஒரு விதத்துல கரூர் இன்சிடென்ட்டை பார்க்கும்போது இவர் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் நாங்க தத்தெடுத்துக்குவோம், அவங்களுடைய ஆயுள் முழுமைக்கு நாங்க பார்த்து எஸ் அது ஒண்ணு.
நல்ல விஷயம் பாராட்டுகள், நல்ல விஷயம் பாராட்டுகள்.
இன்னொன்னு, கரூர் கிரவுண்ட்ல நிற்கும் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சேர்ந்த யாருமே வந்து விஜய் அவர்கள் வந்து அவருக்கும் எதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடோடு இருக்காங்க.
நான் அந்த மேட்ரே சப்ப மேட்ருன்னு தூக்கி போட்டுட்டேன். கள்ளக்குறிச்சி சாராய சாவு மாதிரி இது ஒரு சப்ப மேட்ரு, ஓட்டிங் பேட்டர்ல இதுக்கு தாக்கம் இருக்காதுன்னு நான் தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நீங்க மேட்ரு இன்ஃப்ராக்சர்ஸ் ஆன மேட்ரை திரும்ப கேட்குறீங்க.
இல்ல தமிழ்நாட்டுல இது ஒரு மிகப்பெரிய
இது இதுதான் இதான் இந்த சப்ப மேட்ருன்னு நான் சொல்லிட்டேன், இதுதான் நடக்கும்.
இல்ல இது கன்சிடர் பண்ண மாட்டாங்க பப்ளிக்.
கள்ளக்குறிச்சி சாவ சாராய சாவு விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டுங்கிறது எப்படி சப்பை ஆகும்னு நான் எலெக்ஷனுக்கு முன்னே சொல்லி ஸ்கோர் பண்ணணும். ஜான் ஆரோக்கியசாமி மோசடி பண்றாருங்கிறத
இல்ல அதுல அவங்க நேரடியா இல்ல சார். இதுல அவங்களுடைய கூட்டம், அவங்களுக்கு வந்த மக்கள்.
நேரடி இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாதுங்க. இதெல்லாம் சப்ப மேட்ரு, இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாது,
கரூர்ல விஜய் நின்னா ஜெயிச்சிருவாருன்னு சொன்னாங்க சார்.
இதுக்கெல்லாம் ஓட்டு கிடையாதுங்க. இன்னைக்கு சொல்லுவாங்கங்க, இருபத்தி ஆறாம் ஆண்டு எலெக்ஷன் வரும்போது இதெல்லாம் ஒரு மேட்ராட்டே இருக்காது.
அது வரைக்கும் இதனுடைய தாக்கம் இருக்காது.
இந்த தாக்கு பிடிக்காது.
ஆஹ் பாஜக வந்து சின்ன விஷயத்தை கூட கையில எடுத்துட்டு அரசியல் பண்ணிடுவாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சிருக்கும் போது நிச்சயமா விஜயை வச்சு இந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்க ஒரு அரசியல் நகர்வை கொண்டு போவாங்க.
ஏன் அண்ணாமலை சொல்லிட்டாரா யார் தப்புன்னு சொல்லிட்டாரா? நிர்மலா சீதாராமன் யார் மேலேயும் தப்பு இல்லைன்னு ஸ்டாலினுக்கு ஆதரவா பாஜக திமுக பிடிஎம்னு சொல்ற மாதிரி நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு போயிட்டாங்களே. நிர்மலா சீதாராமன் சொன்னதை யாரும் படிக்கலையா? அதை ஏன் மறைக்கிறீங்க? பாஜக எல்லாம் பண்ணுது, நான் மறுக்கலைங்க. நிர்மலா சீதாராமன் கருத்து என்ன இதுல? ஏழாவது இடத்துல இருக்கவங்க கருத்து
இல்ல உண்மை கண்டறியும் குழு வச்சு பேசினது அப்படின்றதெல்லாம்.
அது அது மறுக்கல. அது இதெல்லாம் தாண்டி நிர்மலா சீதாராமன் ஒரு கருத்து சொல்லிட்டு போயிருக்காங்களே, அந்த கருத்தை நீங்க படிக்கிறீங்கல்ல, அதை படிச்சு பாருங்க, அது என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிடுங்க.
அப்ப இதன் பிறகாக ஆஹ் இவருடைய விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வு அப்படின்றது என்னவா இருக்கும், எப்படியா இருக்கும்னு பாக்குறீங்க சார்?
பல நிரூபிச்சாதாங்க மரியாதை. வெறும் ஜிம்மிக்ஸு விளம்பரம்,
சார் யாருமே இருந்தாலும் உள்ள வந்து அங்க நின்னு பேசி அதுக்கப்புறம் தானே தெரியும்.
அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
ஆஹ்
அதுக்கு முன்ன இந்த ஹைப் பண்றதெல்லாம் வந்து வெறும் ஹைப் தான். பலம் என்ன நிரூபிக்கிறாரோ அதுதான் நல்லது. பலத்தை நேர்மையாக நிரூபிக்க முயற்சி பண்ணணும். அரசியல் எதிரி, கொள்கை எதிரிலாம் ஜிம்மிக்ஸ் காட்டக்கூடாது. நீங்கள் வந்து அரசியல் எதிரின்னு சொன்னதின் விளைவாக உங்கள் கேடர்ஸ் எல்லாம் எடப்பாடி கூட்டத்துக்கு போய் நிற்கிறான். இது வந்து ராமதாஸ் தெளிவாக சொன்னார். அதிமுக ஆட்சியில் கட்சி நடத்தும் போது, கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் எதிரி கருணாநிதி என்னாரு, தன் ஓட்டு கருணாநிதி போகக்கூடாதுன்னு. சீமான் வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னாரு. நீங்க ஸ்டாலினை மட்டும் எதிர்த்துட்டு எடப்பாடியை எதுக்காது, உங்க ஆளே நம்ம ஸ்டாலினை ஒழிக்கிறதுக்கு எடப்பாடி கூட தான் போகணும்னு எடப்பாடி கூட்டத்துக்கு போறான். ஸ்டாலின் எடப்பாடி என்ன சொல்றாரு? மாவட்ட செயலாளரை விட்டு நாங்கள் சொல்லி பார்த்தோம், உங்க தலைமையிட்ட கேட்டுட்டு வாங்கன்னு சொன்னோம், அவங்க கேட்காம ஆர்வமா வராங்கிறாப்புல. அப்ப என்ன கட்சி, என்ன கட்டுப்பாடு?
டிவிகே சொல்றீங்க.
எஸ்
இல்ல அவங்க ரெண்டு பேரும் போன்ல பேசினதா, ஆனா அது வந்து அவர் மறுக்கிறாரு, ஆனா பிள்ளையார் சொல்லி போடுறாங்க அப்படின்றாரு.
சார், இப்ப நாடு அதான் சார், டிவிகே கேடர்ஸ் வந்து ஸ்டாலின் எதிர்ப்புல எடப்பாடி கூட்டத்துக்கு போறானா இல்லையா? அது ஒரு கட்சி கட்டுப்பாடான்னு நான் கேட்குறேன்
இல்ல அவங்க எதிர்க்கவும் இல்லை, அதை வந்து
சார். உங்க ஆளு எடப்பாடி தான் ஸ்டாலினை எதிர்கொள்ள முடியும்னு உங்க ஆள் போறான் சார்.
இல்ல சார், எங்க கட்சி தலைவருக்கு ஒருத்தர் ஆதரவு தெரிவிக்கிறாரு, சரி அவருக்கு நம்ம ஆதரவு தெரிவிப்போம்னு போறது இயல்பு தானே.
அப்போ தலைமை அதை சொல்லணும், போறது சாங்ஷன் பண்ணணும் அல்லது தவறுன்னு சொல்லணும்.
தலைமை அதை கண்டிக்கலையே அப்படின்னா ஒரு ஒரு ரேப்போ கிரியேட் ஆகுதுன்னு தான் அர்த்தம்.
அப்போ தலை குழப்பத்தில் இருக்காப்புல. சீமானுக்குள்ள அந்த பார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு இரநூற்றி பத்து நாள் போடுவோம்னு சொல்லக்கூடிய தில்லு இல்லை, கமல்ஹாசன் மாதிரி இருக்காங்க, அங்கேயா இங்கேயான்னு இருக்காங்க, கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க.
இருபத்தி ஆறுல சீமான் சிஎம் ஆயிடுவாரா சார்?
சீமான் பதினேழு சதவீத வாக்கெடுப்பார்.
எப்ப சிஎம் ஆவார்?
சீமான் சிஎம் ஆகிறது வந்து மக்கள் கையில் இருக்குது. பதினேழு சதவீத வாக்கு இருபத்தாறு இல்லை இல்லை இருபத்
இவ்வளவு வருஷம் மக்கள் தானே ஓட்டு போடுறாங்க சார். நீங்க சொன்ன மாதிரி இந்த மாறி மாறி ஒரு ஆட்சி நடந்துகிட்டே இருக்கு. இதை வேண்டான்றனாலதான் விஜய் மேல வந்து ஒரு பெரிய அபிமானம் இருக்கிறதா பேசப்படுது. நீங்க சொன்ன மாதிரி அது அன்டெஸ்டட்னே வச்சுக்குவோம் சார். அதே ஒரு ரேஷியோ சீமான் அவர்கள் மேல இருந்திருந்தா அவர் வந்திருப்பார் இல்லையா? அந்த இடத்துக்கு ஏன் வர முடியல?
எட்டு சதவீதம் வந்திருக்கிறது நல்ல ஓட்டு.
எப்போ வருவாரு முழுசா?
முழுசா ஒரு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதத்துக்கு இந்தியாவில் யாரும் வந்ததில்லை. ஆடு நனைகிறதுன்னு
இல்ல இவரு ஒரு கூட்டணிக்கு போக மாட்டேன்றாரு.
ஆடு நனைகிறது ஆடு நனைகிறது அது வேதனை குறையோட ஓநாய்கள் சீமான் எப்போ வருவாருன்னு,
இதுல யாரு ஆடு யாரு ஓனாய் சார்? யாரு ஓனாய்ன்னு சொல்லிருங்களேன்.
சீமான் எப்போ வருவார் என்ன வருவார்னு கேட்குறவங்கெல்லாம் ஓநாய்கள் தான்
இல்ல சார், எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அரசியல் களத்துல நிக்கிறதுக்கான ஒரு காரணமே அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், மக்களுக்கான சேவையை செய்யணும்னு தான்.
சார். அவர் வந்து தனிச்சு நின்று சாதிக்க போறோம்னு நினைக்கிறார். மக்கள் என்னைக்கு அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு வருவார். பட் அவர் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கிறார்.
எப்போ மக்கள் மனநிலை மாறும் சார்?
கமலஹாசன் என்ன ஆனாரு? கமலஹாசன் கதியோட மோசமான கதி விஜய்க்கு வரும். கமலஹாசனோட மோசமான சந்தர்ப்பவாதியா அரசியல் ஒரு மண் குதிரையா விஜய் வந்திருக்கிறார்.
இல்ல கமல் வந்து டிவி உடைச்ச மாதிரி விஜய் அவர்கள் வந்து கட்சி உடைச்சிருவாரு
படிச்சுட்டு போகலாம் சார். இன்னைக்கு தானே சார்.
சார். அவரு என்னோட உச்சத்தை விட்டுட்டு வரேன்னாரு.
சார் உச்சத்தை தான் இப்போ சிவகார்த்திகேயன் சுதா கொங்காரா படம் ஷைன் பண்ணிட்டாருன்னா உச்சம்தான் கேள்விக்குறி ஆயிருமே, தட்டி தூக்கி போட்டுட்டு போயிடுவார சார். உங்க உச்சமே கேள்விக்குறி ஆயிருமே. வினோத் அடிபட்டு சுதா கொங்காரா ஷைன் பண்ணிட்டா அமரன் மாதிரி உங்க உச்சம் கேள்விக்குறி ஆயிருமா சார்? உச்சன்னு நீ தானே நீங்க தானே கிளைம் பண்றீங்க, அது ஒன்றும் பெரிய உச்சம் இல்லை
இல்ல சார், சினிமால வந்து அவ்வளவு கோடிகள் வருவாய் வர ஒரு இடத்த விட்டுட்டு வர்றாரு.
சார். அவர் தானே சார் கிளைம் பண்றாரு.
ஆமா சார், அவரு தான் கிளைம் பண்றாரு.
அப்ப இப்போ பராசக்தி தட்டி தூக்கி போட்டுட்டுன்னா காலி தானே, சிவகார்த்திகேயன் உச்சத்துக்கு போயிடுவார்ல
அவர் வேண்டான்னு விலகிட்டார்ல சார், போட்டியிலிருந்தே விலகிட்டார் அவர்.
சார். எங்களோட அதிரடிக்கு தான் பயந்து போய் தான் சிவகார்த்திகேயன் கையில துப்பாக்கி கொடுத்தாரு. அவருக்கு தெரியும் ஜோசப் விஜய்க்கு என்ன அவசியம் சார் உண்டு, துப்பாக்கி கொடுத்தாரு. இப்போ போட்டி வருது சார்.
அவர் அரசியலுக்கு வரணுன்றனால துப்பாக்கி கொடுத்துட்டாரு சார்.
இப்போ சார் அரசியல்லே அரசியல்லே அரசியல் வியாபாரியா விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காம கமலஹாசன் எப்படி நாங்குநேரி வெள்ளூர் விக்கிரவாண்டில நிற்கலையோ அதே மாதிரி கமலஹாசன் டூ பாயிண்டா நின்னாரு
அந்த துப்பாக்கி அரசியலுக்கு எடுத்துட்டு வரணுமா சார்? அவர் கிளி இல்ல கிளியர் கட்டா விஜய் அவர்கள் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் நம்முடைய அரசியல் பயணம்ன்றது சொல்லிதான்.
சார். அது அவர் கருத்து சார். அவர் வாந்தி எடுத்து சாப்பிட்றவங்க அதை சொல்லுவான் சார். நான் சொல்றேன் அரசியல் வியாபாரியா அங்க ஓடிட்டாரு, சீமானுக்கு துணிச்சல் இல்லை, சீமானோட கீழே போனோம்னா வியாபாரம் பண்ண முடியாதுன்னு ஓடிட்டாருன்னு நான் அக்யூஸ் பண்றேன் சார். நீங்க அவரு ஜான ஆரோக்கியசாமி சொல்றத அப்படியே அவங்களோட வாமிட் எடுத்து பல பத்திரிகையாளர்கள் சாப்பிட்றான்னா நான் ஏன் சார் அதை தூக்கி அடிக்காண்டாமா? நான் நான் தூக்கி அடிக்கிறேன்.
இல்ல ஜான் ஆரோக்கியசாமி வந்து மிஸ்லீட் பண்றாரு விஜய, அப்படிதான் அவங்களுடைய கருத்துக்கள் இருக்கு. இப்பவுமே அந்த மிஸ்லீட் தான்.
ஜான ஆரோக்கியசாமி விஜய் மேல பற்றுதல் கொண்டவர் தான்.
ஆ
விஜய் நல்லா வரணும்னு நினைக்கக்கூடியவர் தான்.
இல்ல அப்ப எந்த இடத்துல வந்து அது லேக் ஆகுதுன்னு பாக்குறீங்க சார்?
கட்சி ஆரம்பிச்சுட்டு முப்பத்தொன்பது சீட்டு போடாமல் லெட்டர் பேடாக இருந்தது. கட்சி ஆரம்பிச்சுட்டு விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குலையும் கண்டஸ்ட் பண்ணாமல் இருந்தது.
கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் தனிச்சு நின்று ஆட்சியை பிடிப்பேன்னு சொல்லாமல் கூட்டணிக்கு வியாபாரத்துக்கு ஆள் தேடிட்டு இருந்தது. கட்சி ஆரம்பிச்சுட்டு டெல்லிக்கு சரணாகதி அடைகிற மாதிரி ராகுல் காந்தி ராகுல் காந்தின்னு பேசிட்டு தெரிஞ்சது. இது எல்லாமே மைனஸ். இது இது எதுவுமே சீமான்ட்ட இல்லை. இரநூத்தி பத்து நாள்ல நிற்பேன். காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டின் விரோதிகள், இனத்தை கொன்ற காங்கிரஸ் அதுன்னு ஸ்டெடியாக நிற்கிறாரு. மக்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவு பெருகும்.
சீமான் அவர்கள் நான் வந்து நிக்கிறேன், ஜெயிக்கிறதுக்காக நிக்கிறேன் அப்படின்னே சொல்லிட்டாரு.
சார் விஜய் சார் விஜய் நிக் sir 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 Vikravandi Erode கிழக்குல நிற்காமலே ஓடிட்டார சார், கோலத்தனமா சார்.
இல்ல விஜய் அவர்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு sir இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல
இவராது நின்னார,
அவர் தான் இருபது சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் நாங்க வர்றோம்னு சொல்றேன்.
அது அவர் எடுத்த வாந்தியை நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நான் எப்படி சார் அதுக்கு பதில் சொல்ல முடியும்? அவர் கோலத்தனமா ஓடிட்டாருங்கிறது என் கருத்து சார்.
தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னைக்கு தேதியில இல்ல நீங்க அவர் பேசுங்க சார், அவர் பேசுனா எனக்கு என்ன ஆக போகுது சார், அது பிரச்சனை இல்லை.
சார் கோலத்தனமா ஓடிட்டாருன்னு கருத்து ஏன் நிக்கல? ஆ ஃபைன் ஃபைன்
இல்ல எனக்கு என்னன்னா இந்த ஒரு சூழ்நிலையில ஆஹ் ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு அவர் பேசுனதுக்கு பிறகு இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் பேசுதா இல்லையா? யாரெல்லாம் பேசுறாங்க?
சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், வெறும் பேச்சு தான், வேலைக்காகாது. ஸ்டாலின் நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குக்கு மேலே எடுப்பார். ஸ்டாலினுக்கு பாசிட்டிவ் ஓட்டு, கருணாநிதிக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும். திமுக கூட அணி சேர்றதுக்கு நேற்று வர விஜய நம்பின தினகரன் தயாரா இருக்கிறாரு, ஓபிஎஸ் தயாரா இருக்கிறாரு, பிரேமலதா அம்மையார் தயாரா இருக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் தயாரா இருக்கிறாரு.
இவங்கெல்லாம் யார் கூட போறதுக்கு சொல்றீங்க?
ஸ்டாலினை நம்பி போறதுக்கு தயாரா இருக்காங்க.
ஓகே, ஆஹ் இவங்கெல்லாம் சேர்ந்து திரும்ப திமுக கூட்டணிக்குள்ளேயே உள்ள நுழைவாங்க.
ஆப்ஷனை ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாங்க
ஓகே, ஸோ அது இவங்க பண்ண அஜாக்கிரதையின் காரணமா.
சார். எடப்பாடி நம்பி ஜெயிக்க முடியாது sir. Edappadi vote transferring capacity இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. அதனால இவங்க திமுக ஆப்ஷனை ஸ்டாலின் கொடுக்கறது M P post, M L A post. Fact sir, இது உண்மை, நடந்த உண்மை
கடந்த முறையும் நான் உங்ககிட்ட கேட்டேன் சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல அப்படி என்ன உங்களுக்கு கோபமா, ஆதங்கமா, வெறுப்பா?
சார். எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனது உண்மைதானே? பத்து புள்ளி அஞ்சுல பயிர் சொல்ல முடியாமல் ஓடுனது உண்மைதானே? ஈரோடு கிழக்குல சீமானுக்கும் அவருக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. சீமான் எட்டு புள்ளி மூணுல இருந்து ஒரு பதினஞ்சு வந்துடலாம், இவர் இருபத்தி மூணுல இருந்து ஒரு பதினெட்டு போயிடலாம். கொங்கு மண்டலத்திலே டிஃபரன்ஸ் தெரியாதுன்னு தெரிஞ்சா அது மற்ற இடங்கள்லாம் சீமான் தான் மேலுன்னு வந்துடும். காங்கிரஸும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லாத அணின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னது உண்மைதானே? இப்போ மாறி பல்ட்டி அடிச்சிருக்க உண்மைதானே? சீமான் கன்சிஸ்டண்டாக இருக்கிறது உண்மைதானே சார்? இந்த உண்மையை நான் சொல்கிறேன் சார். மற்றவன் எடப்பாடிக்கு சாதகமாக பேசுறதுக்காக இந்த உண்மையை சொல்லலை, நான் உண்மையை சொல்கிறேன் சார். ம மதுரை ஏர்போர்ட்டுக்கு முத்துராமலிங்க தேவருங்கிறாரு. இவர் பாஜக சப்போர்ட்டர் நாலரை வருஷம் இருந்தார், அப்போ ஏன் வைக்கலைங்கிற கேள்வியை சீமான் கேட்கறது நியாயம் தானே சார்? ஸோ சீமான் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறாரு. எடப்பாடி பழனிசாமி சமூக நீதியை சூறையாடுறாரு. எடப்பாடி பழனிசாமி சமூக நீதியை சூறையாடுறாரு. தன் கட்சியை ரெண்டு ஜாதி கட்சியாக மாற்றிட்டாரு. ஸோ ரெண்டு ஜாதி கட்சி அதிகாரத்துக்கு வர்றது பிற சமூகங்களுக்கு பாதிப்பு. செங்குந்தருக்கு பாதிப்பு, நாயுடுக்கு பாதிப்பு, ரெட்டியாருக்கு பாதிப்பு, உடையாருக்கு பாதிப்பு, அகமுடையாருக்கு பாதிப்பு, பறையருக்கு பாதிப்பு, தேவேந்திரகுல வேளாளர் பாதிப்புக்கு பாதிப்பு, அருந்ததி பாதிப்புன்னு நான் வெளிப்படையாக பேசுகிறேன் சார். மக்கள் முடிவு பண்ணிட்டு எடப்பாடிக்கு நான் எது எதிராக தான் சார் அரசியல் பண்ணுறேன், எடப்பாடி தான் சார் என்னோட மெயின் எதிரி, டிக்ளேர் பண்ணிட்டு தான் சார் செய்கிறேன்.
அ சில பேர் சார் என்னைய பேசும்போது ஓகே.
அதில் விஜயெல்லாம் எனக்கு எதிரி இல்லை சார். அவர் எடப்பாடியை எடப்பாடியை பலப்படுத்தாமல் தனிச்சு நின்னா வாழ்த்துக்கள்.
ஒரு நண்பர் தான். அ சில அரசியல் விமர்சகர்கள் பேசும்போது, இல்ல பத்திரிகையாளர்கள் பேசும்போது, சீமான் அவர்கள் வந்து ஆ விஜயை எதிர்த்து அரசியல் பேசுறத விட திமுகவை எதிர்த்து பேசுறது தான் பலமா இருக்கும். விஜய் எதிர்த்து பேசினதே அவருக்கு பலகீனமா போகும்ன்ற.
அறிவு இல்லாமல் விவரம் இல்லாமல் சீமான் என்ன பேசுறேன்னு தெரியாத கோழைத்தனமான மோசடித்தனமான பேச்சு. திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள். தமிழகத்தின் உரிமையை எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாரும் விட்டு கொடுத்துட்டாங்கிற கருத்தை சீமான் முன் வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய போல்டா களமாடுறாரு. கோழைத்தனமானவர்கள் தெற்றி திரிச்சு உண்மையை மறைச்சி பேசக்கூடிய செயலில் ஈடுபடுறாங்க. சீமான் வந்து இன்னைக்கு நிற்கிறாருன்னா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு நிற்கல. திமுகவுக்கும் அண்ணா திமுக ஓட்டு போடக்கூடிய எழுபது சதவீத மக்களும் எடப்பாடியும் ஸ்டாலினும் காங்கிரஸ் பாஜகவுக்கு அடிமையா போறத மீறி தமிழர்களா எனக்கு ஓட்டு போடுங்கன்னு எழுபது சதவீத திமுக அண்ணா திமுக வாக்குகளை காங்கிரஸ் பாஜகவுக்கு ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள்னு காங்கிரஸுக்கு ஸ்டூஜேஷன் எடுக்கிறாரு. மற்றவங்க சொல்ற மாதிரி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு எடுக்கல. காங்கிரஸ் பாஜகவுக்கு அடிமையா போன திமுகவையும் அண்ணா திமுக விட்டு எனக்கு வாக்களிக்க வாருங்கன்னு காங்கிரஸும் வேண்டாம் பாஜகவும் வேண்டாம்னு அவர் எடுக்கிறார். அந்த இடத்துல தான் சிபிஐயும் பற்றியும் காங்கிரஸ் பாஜகவுக்கு வெப்பன்னு அவர் சொல்றார்.
அப்ப இந்த கணக்குப்படி போனா இருபத்தி ஆறுல திமுக தான் வெற்றி பெறும் அப்படின்னு.
ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் உயரத்தில் இருக்கிறார். காமராஜ் உயரம்னா தெரியுமா? அண்ணா முதுகுளத்தூர் கலவரம் இதுக்கெல்லாம் பிறகு அறுபத்தி ரெண்டுல காமராஜுக்கு வந்து ஜிம்கானா கிளப்பில் நெஹ்ரு அழைச்சி எதிர்கட்சி தலைவர் சென்னை கார்பரேஷன் செலவு வச்சுட்டு அரசியல் களத்துக்குள்ளே போனார். நாற்பத்தி ஆறு சதவீத வாக்கெடுத்து நெஹ்ருவோட ஒரு சதவீத வாக்கு காமராஜ் அதிகம் எடுத்து வெற்றி பெற்றார். காமராஜ் வெர்சஸ் அதர்ஸ் மாதிரி ஸ்டாலின் அலையன்ஸ் வெர்சஸ் அதர்ஸ் தான் இருக்குது. ஒன் டு ஒன்னுக்கு என்னால் ஸ்டாலினை தோக்கடிச்சு காட்ட முடியும். எடப்பாடி நான் சொல்றதை கேட்டார்னா.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார், என்னெல்லாம் நடக்க இருக்கு அப்படின்றது. அதை ஒட்டி நம்ம நிறைய பேசலாம். நன்றி.
நன்றி.
Skyflex Mattress Dazzling Diwali offer. Buy one mattress and get two free.
Diwali ஸ்வீட்ஸ்க்கு October fifteen to nineteen D K மஹாலில் நடக்கிற கொளத்தூர் பாபு கேட்டரிங்கோட ஸ்வீட்ஸ் அண்ட் சேவரிஸ் மேளாவை விசிட் பண்ணுங்க.
Sacred Needs உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பூஜா ஐடல்ஸ் அண்ட் பூஜா ஆர்டிகல்ஸ்க்கான ஒரே இடம். Visit sacred needs dot com.